சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அறுபத்தி எட்டாம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ஆதி முதலாய் இருக்கிற வானாதி வானங்களின் மேல் எழுந்தருளி இருக்கிறவரை பாடுங்கள், இதோ தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிறார். ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிறார். உங்களுக்காக உங்களுடைய தேவன் உங்கள் பட்சத்துல எழுந்தருளி, உங்கள் சார்பில் எழுந்தருளி உங்களுக்காக தமது சத்தத்தை பலத்த சத்தமாய், சாதாரண சத்தமாக அல்ல, பலத்த சத்தமாய் உங்களுக்காக முழங்க போகிறார். உங்களுக்காக முழங்க பண்ண போகிறார். ஆமேன். உங்களுடைய சார்பிலிருந்து உங்களுக்காக பேச, உங்களுக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க சார்பில் இருக்கிறார், உங்க பட்சத்துல இருக்கிறார், உங்க பட்சத்துல எழுந்தருளி இருக்கிறார். ஆமேன். அதுவும் உங்க பட்சத்துல எப்படியா எழுந்தருளி இருக்கிறாராம்? அவருடைய வல்லமையை பாருங்கள். ஆதி முதலாய் இருக்கிற வானாதி வானங்களின் மேல் எழுந்தருளி இருக்கிறவரை பாடுங்கள். உங்களுக்காக குரல் கொடுக்க, உங்களுக்காக தமது சத்தத்தை தொனிப்ப தொனிக்க பண்ண, உங்களுக்காக உங்கள் நியாயத்தை உங்கள் சார்பிலிருந்து வெளிப்படுத்த, உங்களுக்கு நீதி செய்ய, உங்களுக்கு நியாயம் செய்ய, உங்களுக்காக தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் தொனிக்க பண்ண, முழங்க பண்ண தேவன் வானாதி வானங்களின் மேல் உங்களுக்காக எழுந்தருளி இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அப்படியாய் உங்களுக்காக தேவன் எழுந்தருளி இருக்கிறார். அப்படி அவர் எழுந்தருளும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல பாருங்க, தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். ஆமேன். அப்படியாய் அவர் எழுந்தருளும் போது, அப்படியாய் அவர் தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் தொனிக்க பண்ணும்போது, அவருடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்தும் போது எப்படியாய் விளங்குகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாய் விளங்குவார். ஆமேன். தமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பரிசுத்த ஸ்தலம் யாரு சொல்லுங்க? அவருடைய பரிசுத்த ஸ்தலம் நீங்களும் நானும் தான் அவருடைய பரிசுத்த ஸ்தலம். நமக்குள்ளாக இருந்து நம்முடைய பட்சத்துல தேவன் எழுந்தருளி அவருடைய சத்தத்தை நம்முடைய சார்பிலிருந்து, நம்முடைய பட்சத்திலிருந்து தொனிக்க பண்ணும்போது, முழங்க பண்ணும்போது நமக்குள்ளாக இருந்து தேவன் பயங்கரமானவராக வெளிப்படுவார், பயங்கரமானவராக விளங்குவார். அமேன், அமேன், அமேன். இது அப்படியே கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அமேன். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல போய் மோசே பேசுகிறார். நான் பாப்பா இந்த இடத்துல இருந்து நம்மளை விடுதலையாக்கி தேவன் கொண்டு போக போகிறாருன்னு முதல்ல அதை விசுவாசிக்கிறாங்க. ஆனா பார்வோன் சுமைகளை சுமத்த ஆரம்பிக்கும் போது அவங்களால அதை அந்த வார்த்தைகளை என்ன செய்ய முடியல, விசுவாசிக்க முடியவில்லை. அதனால ஆண்டவர் என்ன தெரியுமா செய்கிறார்? செங்கடலுக்கு முன்பதாக அவர்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் அவர் சொன்ன வார்த்தையின்படி விடுதலையாக்கி கொண்டு வந்து விடுகிறார். ஆனா செங்கடலுக்கு முன்பதாக வந்து நிற்கிறாங்க. இப்போ இப்ப நிற்கும் போது அவங்களுக்கு வழி எதுவுமே தெரியாம போயிருச்சு. அதாவது ஆண்டவர் எகிப்திலிருந்து மீட்டதுக்கு ஒரு வேல்யூவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நிற்கிறாங்க. இப்போ அப்போ அவங்க மோசேயை பார்த்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் இங்கே சாகிறதுக்கா, இப்படி சாகிறதுக்கா எங்களை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் மோசேயிடம் பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா, உன் கோலை நீட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியாய் கோலை நீட்டி அந்த செங்கடலை இரண்டாக பிரித்து போடுகிறார். செங்கடலை இரண்டாக பிரித்து போட்டு அதுல அவர்களுக்கு வெட்டாந்தரையை உண்டு பண்ணி அதுல தம்முடைய ஜனங்கள் கடந்து போக பண்ணி அதே செங்கடலுக்குள்ள பார்வோன் படைகளை கொண்டு வந்து பார்வோன் படைகள் எல்லாவற்றையும் ஒருவரையும் மீந்திருக்க பண்ணாம எல்லாரும் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பா செங்கடலுக்குள்ளாக மூழ்கி போட்டு விடுகிறார். அவர்கள் மூழ்கி போய் விடுகிறார்கள் செங்கடலுக்குள்ள. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மோசேயின் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமையடைந்தது. அதாவது மோசேயின் மூலமாக தமது பரிசுத்த நாமத்தை தேவன் பயங்கரமாய் அந்த செங்கடலுக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக விளங்க பண்ணுகிறார். ஆமென். அப்ப மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த பயங்கரமான காரியத்தை விளங்க பண்ணுகிறார். ஆமென். அதே போலதான் கர்த்தர் சொல்லுகிறார். அதுல வந்து இது நடந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்கள குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க மோசேயின் மேலேயே என்ன செய்தாங்க, விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் நடந்த உடனே பாருங்க, நான் எடுத்து வாசிக்கிறேன். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை பாருங்களேன், கடைசி வசனத்தை. கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். ஆமென். அப்ப மோசேயின் மூலமாக இந்த பயங்கரமான காரியத்தை தேவன் விளங்க பண்ணுகிறார். அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். அவர் எழுந்தருளும் போது, அவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணும்போது, முழங்க பண்ணும்போது, பலத்த சத்தமாய் முழங்க பண்ணும்போது உங்கள் மூலமாக இப்படிப்பட்ட மகத்தான கிரியைகளை தேவன் வெளிப்படுத்துவார். இப்படியாய் உங்களுக்குள்ளாக இருந்து பயங்கரமானவராக தேவன் விளங்குவார். அதன் மூலமாக உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கர்த்தரிடத்திலும் உங்களிடத்திலும் விசுவாசம் வைக்கத்தக்கதான அற்புதங்களை உங்களை கொண்டு தேவன் நடத்தப் போகிறார். பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்த தேவன் மகிமைப்பட போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் மூலமாக நீர் மகத்தான கிரியைகளை நடத்தப் போகிற உம்முடைய தயவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் சார்பிலிருந்து அப்பா உம்முடைய சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் எழுந்தருளிவிட்ட கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயங்கரமானவராய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக இருந்து விளங்க பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காக ஆண்டவரே இயேசப்பா, மகத்தான கிரியைகளை உங்கள் பிள்ளைகள் மூலமாக வெளிப்படுத்த போகிற உம்முடைய தயவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.